நீண்ட காலங்களுக்கு முன்பு ஒரு காட்டில் ஒரு சேவல் மற்றும் கழுதை சிறந்த நண்பர்களாக வாழ்ந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து மகிழ்ச்சியாக நாட்களை கழித்தனர். ஒருநாள் உணவு தேடிச் செல்லும்போது அவர்கள் தூரத்தில் ஒரு சிங்கத்தை பார்த்தனர். பயத்தில் அவர்கள் உடனே புதருக்குள் மறைந்து சிங்கம் அங்கிருந்து செல்வதற்காக காத்திருந்தனர். அப்போது அவர்கள் எதிரில் ஒரு ஆடு புல்வெளியில் மேய்வதை கவனித்தனர். சிங்கமும் ஆட்டை பார்த்து அதை வேட்டையாட தயாராக முறுகியது. ஆடு ஆபத்தில் இருப்பதை பார்த்த சேவல், நண்பா, சிங்கம் ஆட்டை தாக்கப் போகிறது. நாம் கூட ஏதாவது செய்ய வேண்டும் என்றது. கழுதை பயமாக, நாம் எப்படிச் செய்ய முடியும்? அந்த சிங்கம் பயங்கரமானது. நம்மை நிமிடங்களில் கொன்றுவிடும் என்று பதிலளித்தது. ஆனால் சேவல் உறுதியாகச் சொல்லியது, நாம் ஏதாவது செய்யுவது இதையே பார்த்து கொண்டு நின்று விடுவதை விட மேல். சிங்கம் ஆட்டை தாக்கப் போகும் தருணத்தில் சேவல் ஒரு பெரிய குரலில் கூவியது. திடீரென எழுந்த அந்த சத்தத்தை கேட்ட சிங்கம் பயந்து ஓடிவிட்டது. சேவலின் துணிச்சலுக்கும் புத்திக்கூர்மைக்கும் கழுதை ஆச்சரியப்பட்டு மனதில் நினைத்தது, சிங்கம் ஒரு சேவலுக்கு பயந்தால் நான் அதை கஷ்டப்படுத்தி தன்னம்பிக்கையுடன் பிரபலமடையலாம். தனது வீரத்தை நிரூபிக்க தீர்மானித்த கழுதை சிங்கத்தை துரத்தத் தொடங்கியது. இதை பார்த்த சேவல், நண்பா, என்ன செய்கிறாய்? திரும்பி வா என்று கூவியது. ஆனால் தற்பெருமையால் கப்ளைண்டட் சிங்கத்தை அடைந்த கழுதை அதை கௌரவிக்க ஆவலுடன் கத்தினது. கத்துகையை கேட்ட சிங்கம் அது ஒரு ஆபத்தான உயிரினமல்ல, மடமையான கழுதை என்பதை உணர்ந்தது. கோபத்திலும் அவமானத்திலும் சிங்கம் கர்ஜித்தது, நான் ஏராளமான கழுதைகளை வேட்டையாடியுள்ளேன், ஆனால் இந்த மடமையானது என்னை துரத்துவதே பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. அதனை தாக்கி சிங்கம் கழுதையை கொன்றது. மடமையான தனம்பெருமை கழுதையின் உயிரை பறித்தது. மொழி: மடமான தற்பெருமையும் அதிக நம்பிக்கையும் நஷ்டத்திற்கே வழிவகுக்கும்.